அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்கள் கிரகங்கள் வந்து நின்றதின் வந்து ஒரு பலன்கள் இருக்கிறது. அந்த கிரகங்கள் நின்றதின் பலனை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும். தெரிஞ்சால் தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே சொல்லணும். இப்போ ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் வந்து லக்கணத்துக்கு ஒம்போதில் வந்து ராகு இருந்தால் அவருக்கு எந்த சொன்னால் மந்திர சக்தி வந்து கண்டிப்பாக உண்டு. மந்திர சக்தி கண்டிப்பாக உண்டு. ஆனால் அவர் வந்து பூர்வீக சொத்தை வந்து அனுபவிக்க முடியாது. அந்த சூழ்நிலைகள் அவருக்கு கொடுக்காது. இவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா இவர்கள் என்ன செஞ்சிருவாங்கன்னா, ஜோதிடம், ஆன்மீகம் இந்த மாதிரி இடங்களுக்கு போய் தன்னுடைய குறைகளை சொல்லி அதை தீர்ப்பதற்கு என்ன வழி அப்படிங்கிற ஒரு, எப்படி இருந்தாலும் ஒம்போதாம் இடத்தில் ராகு இருப்பவர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஜோதிடர், மாந்திரீகம், ஆன்மீகம், இந்த சாமி ஆடுறவங்களுடைய இவங்களுடைய தொடர்பு இவர்களுக்கு வந்துடும். அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் இவங்க தேடியெல்லாம் போக வேண்டாம். இன்றைக்கி ஒருத்தர் ஒரு பையன் வரான், வந்துட்டு என்ன சொல்கிறான்னா, குருவும் கேதும் வந்து அவன் ஜாதகத்தில் ஒன்று போல் இருக்குது, எல்லாம் முடித்து கொடுத்தாச்சு. அதாவது வந்து ஒரு கஷ்டப்பட்ட பையனாக இருந்தாலும் நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலை, கஷ்டப்பட்ட பையனாக இருந்தால் நம்ம அவன் நம்ம இவ்வளோ ஆகும் அப்படின்னா வந்துட்டான். வந்துட்டு காசை கொடுத்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கான். அவன் ஜாதகத்தில் வந்து குருவும் கேதுவும் ஒன்று சேர்ந்துருக்கு. நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, ஐயா ஒரு புதையல் கிடைக்கணும்னு இருக்குயா அப்படிங்க. என்னடா வந்து எங்கடா புதையல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இருந்தாலும் வந்தவனை வந்து என்ன வெக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு, சரி உன் ஜாதகத்தை கொடு அப்படின்னா, அந்த ஜாதகத்தில் குருவும் கேது எங்கே இருக்காங்க அப்படின்னா விருச்சிகத்தில் இருக்கு. விருச்சிகத்தில் தான் என்ன சொன்னோன்னா புதையல் என்று சொல்லக்கூடிய அனுச நட்சத்திரம் இருக்கிறது. அப்போ ஏதோ ஒன்று அவன் என்ன சொல்கிறான்னா வந்து கிடைக்குது கிடைக்கல, ஆனால் அவனுடைய அந்த புதையல் அப்படின்னு சொல்லக்கூடிய கோடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோடீஸ்வர யோகத்தை வந்து சொன்னது யார் என்று சொன்னால் அந்த குருவும் கேதுவும் தான். சரி, இந்த குருவும் கேது இருக்கிறது அவன் புதையல் அப்படின்னு சொல்கிறான். அந்த புதையலுக்கு அவன் சொல்லக்கூடிய இடம்னா ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு அடியில் அப்படிங்க. அப்போ குருவும் கேது ஒன்று சேர்ந்தது அங்கே பிள்ளையாருக்கும் அதுக்கும் சம்மந்தம் வந்துடும். ஜோதிடத்தில் கிரகங்கள் வந்து எந்த ரூபத்திலே வந்து அதோடைய காரத்துவத்தை நம்ம காட்டிகிட்டே இருக்கும். அப்போ அந்த குருவும் கேதும் யார் ஜாதகத்தில் ஒன்று சேர்ந்திருந்தாலும் அது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். ஆனால் அவர்கள் வீட்டு பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இருக்கும். இதை நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு சாட்டாக வந்து ஒருத்தர்கிட்ட வந்து என்ன சொன்னான்னா வந்து, நீங்கள் வந்து ராகு கேதுகளை வைத்தே வந்து அவர்களுடைய வீதியை சொல்லிடலாம். எந்த உங்களுடைய தெரு வந்து இந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இடத்துல தான் இருப்பாங்க.
அந்த மாதிரி இடத்துல தான் இருப்பாங்க. அதுக்கு என்ன நம்ம என்ன என்ன செய்யணும்னா வந்து எதை தெரிஞ்சு வச்சுக்கிடணும், கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு அப்படிங்கிறத வந்து என்ன சொன்னேன்னா மேசம் கிழக்கு, ரிஷபம் தெற்கு, மிதுனம் வந்து மேற்கு, கடகம் வடக்கு அப்படின்னு தெரியும். அப்படியே ரேசியாக வரிசையாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இந்த ராகு கேதுகள் நிற்கிறத வச்சு என்ன சொன்னோன்னா திசையை சொல்லிடலாம், திசையை சொல்லிடலாம். அப்போ திசையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது அது அவர் பூர்வீ பூர்வீகத்தில் வந்து என்ன சொன்னான்னா பிறந்த இடம், பூர்வீகத்தில் பிறந்த இடம் அல்லது இப்போ வசிக்கக்கூடிய இடம் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் ராகு கேதுகளை வச்சு சொன்னோம்னா கொஞ்சம் எல்லாருமே என்ன செய்வாங்க, ஓ ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எப்பயுமே ராகு கேதுகள் இருக்குது. இப்போ வந்து ஒருத்தருக்கு ராகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபத்தில் இருக்குது அப்படின்னு, ரிஷபத்தில் இருக்குன்னு வைங்க. அப்போ ராகு ரிஷபத்தில் இருக்கிறதுனால அவர் இருக்கிற தெரு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெற்கு வடக்காக இருக்கும். ராகு ரிஷபத்தில் இருந்தால் அவர் இருக்கிற திசை தெற்கு வடக்காக இருக்கும். ராகு வந்து என்ன சொல்கிறான்னா மேசத்தில் இருந்தால் அவர் இருக்கின்ற திசை வந்து என்ன சொன்னான்னா கிழக்கு மேற்காக இருக்கும். அவருடைய தெரு வந்து கிழக்கு கிழக்கும் மேற்குக்கும் உள்ள தெருவாக இருக்கும் இருக்கும் கண்டிப்பாக இருக்கும். இது வந்து ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னால் ஆதி காலத்திலே பராசரர் முறையில் சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்போ ராகு கேதுகள் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்திற்கும் அந்த இட அந்த இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த இடத்திற்கு இவர் வீட்டை விட்டு இறங்கினோடனே ஒரு தெரு கண்டிப்பாக இருக்கும். ஒன்று இந்த பக்கத்தில் வந்துடணும், இல்லைன்னா இந்த பக்கத்தில் இருக்கும். அப்படி இருக்கிற இடத்துல அவர் இருப்பார். இப்போ என்னுடைய அமைப்புக்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து நான் பூர்வீகத்தில் பிறந்த இடத்துல வந்து பூர்வீகத்தில் என்னுடைய ஊரில் நான் பிறந்த இடத்துல வளர்ந்த இடத்துல வந்து என்ன என்னுடைய எனக்கு இருக்கிற அமைப்பு வந்து என்ன சொன்னான்னா ராகு கேதுகள் இருக்கின்ற அமைப்புக்கு என்னுடைய தெரு என்று சொல்லக்கூடியது எங்கள் வீடு என்பது நான் வீட்டை விட்டு வாசலை விட்டு இறங்கின இறங்கின உடனே எனக்கு தெற்கு வடக்கு தெருவு தான் வந்து வரும் வரும். அது உண்மையா, இந்த ஜாதகத்தில் சொல்லப்பட்டுள்ளது உண்மையா அப்படிங்கும்போது நான் பிறந்த வளர்ந்த வீட்டுக்கு அந்த தெரு வந்து என்ன சொன்னேன்னா தெற்கு வடக்கு வீடு. அப்போ இதை நான் மாற்றிக்கிட முடியாது. சரி, நான் பூர்வீகத்தை விட்டு வந்து விட்டு வந்து வேறு இடத்துக்கு வந்தேன். வேறு இடத்துக்கு வந்து என்ன சொன்னேன்னா கொஞ்சம் காலம் ஒரு பத்து வருஷம் குவார்டர்ஸில் இருந்தேன். அந்த குவார்டர்ஸில் இருக்கும்போது எனக்கு வந்து அமைந்த இடம் வந்து என்ன சொன்னான்னா அந்த குவார்டர்ஸுக்கு எனக்கு வீட்டை விட்டு வெளியே இறங்கி வரும்போது என்ன சொன்னேன்னா அங்கே என்ன சொல்கிறான்னா வந்து தெற்கு வடக்கு தெரு தான் அங்கே இருக்கும் இருந்தது. சரி, புது வீடு கட்டி வந்தேன். அதில் ஏதாவது மாற்றம் வந்துருமா அப்படிங்கிறது வந்து ஒரு ஆசை. ஆனால் நான் இறங்கி வந்து இற வீட்டை விட்டு இறங்கின உடனே என்னுடைய வீட்டுக்கு முன்னாடியே வந்து என்ன சொன்னான்னா வந்து தெற்கு வடக்காக ஒரு சாலை, வீட்டுக்கு நேராக தெற்கு வடக்காக ஒரு சாலை போகும். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் மாற்றவே முடியாது.
மாற்ற முடியாது. இதெல்லாம் ரகசியம் கிடையாது. நம்ம வந்து ஆழ்ந்து சிந்திப்பது கிடையாது. ஆழ்ந்து சிந்தித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஜோதிடம் நல்லா புரிபடும். ஜோதிடம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு அற்புதமான விஷயம். அதை வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் பொறுமையாக கற்றுக்கிடணும். ரெண்டாவது என்ன சொன்னான்னா, நீங்கள் பொறுமையாக வந்து என்ன சொன்னான்னா யார் பேசினாலும் பொறுமையாக பேச. இதுக்கு நான் பொறுமை பொறுமைன்னு சொன்னேன். நாங்களாம் கொஞ்சம் பொறுமை இல்லாத ஆட்கள். அதற்கு பிறகு வந்து அதனால் இருக்கிற சில சங்க சங்கடங்கள் என்பது இன்றைக்கி வரைக்கும் வரல. அது வந்து ஜோதிடத்தை படித்த பிறகு, ஜோதிடம் படிக்கிறதுக்கு முன்னாடி கூட சங்கடங்கள் இருந்தது, ஜோதிடத்தை படித்த பிறகு சங்கடம் கிடையாது. ஏன்னா எப்படி எதை வீழ்த்துவது என்பது நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ நீங்கள் கரெக்டான இடத்துல இருக்கீர்களா, உங்களுடைய வீடு சரியான இடத்தில் அமைந்திருக்கிறதா என்பதை அந்த ஆதாரத்தை ஃபிட் பண்ணி கொடுக்கக்கூடியது யார் அப்படின்னா, யார் அப்படின்னா சாட்சாத் ராகு கேதுகள் தான். இப்போ என்னுடைய மூத்த பிள்ளை ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, ராகு கேதுகள் வந்து என்ன சொன்னான்னா வந்து தெற்கு வடக்கு தான் இருக்குது, தெற்கு வடக்கு தான் இருக்குது. அந்த குழந்தை வந்து இருக்கிற வீடு வாடகை எடுத்து தங்கியிருக்காங்க. அந்த வீடு வந்து அந்த வீட்டை விட்டு இறங்கின உடனே என்ன சொன்னாங்கன்னா வடக்கு தெற்கு ரோடு தான் போகும். அப்படித்தான் செட் ஆகும். அதில் மாற்றமே நீங்கள் பண்ண முடியாது. அப்போ ராகு கேதுகள் தான் உங்களை வந்து என்ன சொன்னான்னா அந்த அச்சுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அந்த அச்சை மீறி வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இப்போ டாபிக் பேசும்போது நல்ல டாபிக் தான் போகுது, இருந்தாலும் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் அந்த ராகுவுடைய அமைப்பை சொன்னேன். அந்த ராகுவுடைய அமைப்பு தெரு சார்ந்த விஷயம் வந்துருச்சு. அதுக்கடுத்து நாலாம் இடத்தில் வந்து குரு இருந்தால் சொகுசான வீடு வாகனம் இருக்கும். சொகுசான வீடு வாகனம் இருக்கும். ஆனால் இது நாலாம் இடத்தில் குரு, உபயலக்கணத்துக்கு நாலாம் இடத்துல குரு இருக்கக்கூடாது. மிதுனத்துக்கு நாலில் குரு இருக்கக்கூடாது. லக்கணம் மிதுனமாக இருந்து நாலில் குரு இருக்கக்கூடாது. தனு கன்னி லக்கணமாக வந்து நாலில் குரு இருக்கக்கூடாது. தனுசு லக்கணமாக வந்து நாலில் குரு இருக்கக்கூடாது. அது கெடுத்துரும். ஆனால் இந்த அல்லாத லக்கணங்கள் நாலு காணரில் இல்லாத லக்கணங்களாக இருந்து குரு நாளில் இருந்தால் சொகுசான வீடு வாகனம் இருக்கும். இவர்களுக்கு இந்த நாலாம் இடத்தில் வந்து குரு இருக்கின்றவர்களுக்கு எதையும் புரிய வைத்து பேசக்கூடிய தன்மை வந்து கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். குரு என்று சொன்னால் விரிவாக்கம், பெருசு. அப்போ எதுவுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து இவர்கள் பெரிதாகவே விரும்புவார்கள், சிறிதாக விரும்ப மாட்டார்கள். ஏன்னா குரு என்று சொன்னால் யானை. அப்போ அது விரிவாக்கம் பெருசு, இருக்கிற மிருகங்களே பெருசு. அதனால் எல்லாரும் நாளில் குரு இருந்தால் உபயலக்கணத்திற்கு மட்டும் நாளில் குரு இருந்தால் சரி வராது.
மற்றவர்களுக்கு மற்ற லக்கணங்களுக்கு நாளில் குரு இருந்தால் சிறப்பு, சொகுசான வீடு, வாகனம், வண்டி எல்லாருக்கும். இவர்கள் கொஞ்சம் அறிவாளிகளாக இருப்பார்கள், கண்டிப்பாக இருப்பாங்க. அது அவர்களுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. அதுக்கடுத்து நாலாம் இடத்தில் புதன். நல்ல கல்வி இருக்கும், அறிவாளியாக இருப்பார்கள், புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. உபயலக்கணமாக இருந்து புதன் நாலாம் இடத்தில் இருப்பது பாதகம் கண்டிப்பாக செஞ்சிடும். இவர்களுக்கு என்ன சொன்னா, நாலாம் இடத்தில் புதன் இருந்தால் தாயிடமிருந்து நல்ல வந்து என்ன சொல்ற ஒரு அனுசரணையான தாயாக இவர்களுக்கு இருப்பாங்க. தாய் வந்து நல்ல அனுசரணையான தாயாக இருப்பாங்க. ஆனால் உபயலக்கணத்திற்கு நாளில் புதன் இருக்கக்கூடாது. இருந்தால் பாதகம் பண்ணிடும், கவனமாக இருந்துக்கிடுங்க. நீங்கள் வந்து உபயலக்கணமாக பிறந்து, உபயலக்கணம்னா மிதுனம் கன்னி தனுசு மீனமாக பிறந்து அதற்கு நாளில் வந்து என்ன சொன்னா குரு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் வந்து என்ன சொன்னான்னா வந்து கல்வியிலும் பாதகம் பண்ணிடும், காதல்லையும் பாதகம் பண்ணிடும், கடனாளி ஆக்கி விட்டுரும், பிரச்சனை ஆக்கி விட்டுரும். அப்போ மற்ற லக்கணங்களுக்கு, ஸ்திர லக்கணங்களுக்கு, சரலக்கணத்துக்கு நாளில் குரு இருக்கலாம், கண்டிப்பாக நல்லது கிடைக்கும். அதற்கடுத்து நாலாம் இடத்தில் செவ்வாய். நாலாம் இடத்தில் வந்து யாருக்கு செவ்வாய் இருந்தாலும் அவர்கள் பேரில் நிலம், சொத்து, பூமி தயவு செய்து வாங்காதீங்க. நாலாம் இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய் இருந்தால் நிலம், பூமி சரியாக அமையாது, அவர்கள் பேரில் வந்து கண்டிப்பாக சொத்து வாங்கக்கூடாது. இந்த நாலாம் இடத்தில் வந்து செவ்வாய் இருந்தால் பக்கத்து வீட்டுக்காரன் ஏதாவது ஒரு பிரச்சனையை நமக்கு பண்ணி கொண்டு தான் இருப்பான். அதே சமயத்தில் சொந்த வீட்டில் குடியிருக்கிற வாய்ப்பு இவர்களுக்கு கம்மியாக இருக்கும். அதனால் என்ன சொன்னான்னா இவர்கள் மனைவி பேருக்கோ அல்லது தாய் பேருக்கோ தகப்பன் பேருக்கோ இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா அந்த வீடை வந்து என்ன சொன்னான்னா பத்திரப்பதிவு செய்து அதில் வீடு கட்டி குடியிருந்தார்கள் என்று சொன்னால் ரெக்கார்டு இன்னொருத்தர் பேரில் இருக்கணும். இவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த சொத்தை அனுபவிச்சுக்கிடலாம். ஆனால் ரெக்கார்டு இவர்கள் பேரில் இருக்கக்கூடாது. நாலாம் இடத்து செவ்வாய் நிலங்கள் சரியாக அமையாது, பக்கத்து வீட்டு பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், சொந்த வீட்டில் குடியிருக்கும் வாய்ப்பு கம்மி. அதனால் இவர்கள் பேரில் நிலங்கள் தயவு செய்து வாங்காதீர்கள், அது பாதகத்தை செய்யும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லலை. அதுக்கடுத்து நாலாம் இடத்தில் சந்திரன். நாலாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் திக்பலம், திக்பலம் திக்பலம் தான், ஆனால் சிறப்பில்லை. நாலாம் இடத்தில் வந்து சந்திரன் இருந்தால் திக்பலம், ஆனால் சிறப்பு கிடையாது. மாமியாரும் தாயாரும் எப்பயுமே பிரச்சனைக்குரியவர்கள். மாமியாரும் தாயாரும் எப்பயுமே பிரச்சனைக்கு உரியவர்.
இந்த நாலாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, தாயே குழந்தைகளிடம் பேதம் பார்ப்பார். பேதம்னா வந்து ஒரு குழந்தையை நன்றாக அனுசரித்து வைத்து கொண்டு இன்னொன்றை வந்து ஏனாதானா என்று சொல்லக்கூடிய பார்க்கும் ஒரு அமைப்பு அவர்களிடம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து இவர்கள் கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட பதினேழு பதினெட்டு வயசுக்கு பிறகு கல்வி நிமித்தமாக இந்த நாலாம் இடத்தில் சந்திரன் இருப்பவர்கள் பிரிந்து எங்கே போயிடணும், படிப்புக்காக போயிடணும். படிப்பெல்லாம் முடித்து வேலை வாங்கினவுடனே உடனே கல்யாணம் முடிச்சுன்னு என்ன சொன்னான்னா தாயை விட்டு வந்து தள்ளி போயிடணும். ஆனால் எப்போ தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை முறையாக செய்யணும், செஞ்சு வந்து என்ன சொல்கிறான்னா அப்பப்போ தாயை வந்து கவனித்துக் கொள்வது நல்லது, அது வந்து நன் நன்மை. ஆனால் விலகி இருப்பது நாலாம் இடத்து சந்திரனுக்கு நல்லது அந்த ஜாதகருக்கு. நாலாம் இடத்தில் வந்து என்ன சொன்னால் சூரியன். நாலாம் இடத்துல யாருக்கு சூரியன் இருந்தாலும் இந்த தாய் இருக்காங்க இல்லையா, அந்த தாய் வந்து என்ன சொல்லணும், தகப்பனுக்கு நிகரமான வலிமை உடையவளாக இருக்கணும். தகப்பன் கூட்டிகிட்டு போய் செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் வந்து அந்த காலம் என்ன செய்வாங்க தெரியுமா, சின்ன பிள்ளையாக இருக்கும்போது என்ன சொன்னால் தகப்பனார் தான் வந்து நம்மளை முடிவெட்ட கூட்டு போவார். ஆனால் நாலாம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா தாயை வந்து முடிவெட்டுற கடைக்கு கூட்டிகிட்டு போய் எப்பா நல்லா வெட்டுப்பா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு வந்துடும். அப்போ இந்த நாலாம் இடத்தில் சூரியன் இருக்கின்ற குழந்தைகளுக்கு கடைசி வரை திருமணம் முடிக்கிற வரைக்கும் தாய் தான் எல்லாத்துக்கும், எல்லா இடத்துக்கும் எல்லா இடத்துக்கும் வந்து தாய் தான் முன்னாடி போய் நிற்பாங்க. தகப்பனுக்கு நாட் வேலீடு. இதில் என்ன சொல்கிறான்னா தகப்பனுக்கு இணையான தாய் இருப்பார். அந்த வீட்டில் தாயாருடைய ஆட்சி தான் இருக்கும். அங்கே வந்து என்ன சொன்னால் அதை மாற்றவே முடியாது. இது நாலாம் இடத்து சூரியனுக்கு உண்டான பலன். மூணாம் இடத்தில் கேது. இந்த மூணாம் இடத்தில் கேது நுணுக்கமான சிந்தனை உடையவர்கள், சயின்டிஸ்ட் அண்ட் அறிவாளி சார்ந்த விஷயங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த மூணாம் இடத்துக்கு கேது ஆராய்ச்சி தன்மை உடையது. இவர்கள் வந்து ஒரு சயின் சயின்டிபிக் அந்த சயின்டிஸ்டுடைய ஜாதகத்தில் பார்த்தோம்னா மூணாம் இடத்துல கேது இருக்கும். மூணாம் இடத்தில் கேது இருப்பது நல்லதா? நன்மையே. பதினோராம் இடத்தில் கேது இருப்பது நல்லதா? நன்மையே. கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். அதுக்கடுத்து மூணாம் இடத்தில் ராகு. மூணாம் இடத்தில் ராகு என்பது சிறப்பு. நினைத்ததை சாதிக்கும் தன்மை உடையவர், தைரியவான், எதிரியை மிரட்டும் தன்மை உடையவர். எதிரியை வந்து மிரட்டிடுவாங்க. மூணாம் இடத்துல ராகு இருக்கிறவங்கள பாருங்கள், அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா மூணாம் இடத்தில் ராகு இருப்பது நல்லது. அவர்கள் கண்டிப்பாக நினைத்ததை சாதிக்கும் தன்மையுடையவர், பெரிய தைரியவான், எதிரியை மிரட்டும் தன்மை உடையவர். அதிலெல்லாம் வந்து இவங்ககிட்ட போய் மோதி ஜெயிக்க முடியாது. மூணாம் இடத்தில் சனி இருக்கலாமா? சனி இருக்கலாம். மூணாம் இடத்தில் சனி இருந்தால் சிறப்பு. வாழ்வில் உயரமான நிலைக்கு கண்டிப்பாக வருவாங்க. ஆனால் காலதாமதம் இருக்கும். ஆனால் பழங்கால இவங்ககிட்டலாம் என்ன சொன்னாங்கன்னா எப்பயுமே இந்த மூணாம் இடத்துல சனி இருக்கிறவங்க பழங்காலத்து கலைப்பொருட்கள் ஏதாவது ஒன்று இருக்கும்.
அது அவர்களுக்கு வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது அவர்களுக்கு காலத்தால் அந்த மாதிரி வந்து ஒரு கலைப்பொருட்கள், பழங்கால கலைப்பொருட்கள் இவர்களுடைய கையில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து அவர்களுக்கு ஒரு யோகமான வாழ்க்கையை கொடுக்கும். சனி என்று சொன்னால் பழமை. அதனால் மூணாம் இடத்து சனி தகப்பனை விட திறமையானவனாக வந்துடும். அது ஆணாக இருந்தாலும் சரி தான் பண்ணுவான், அவங்க அப்பாவை விட இவன் திறமைப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மூணாம் இடத்து சனி வந்து என்ன சொன்னான்னா கொண்டு வந்து விட்டுரும். அதுக்கடுத்து மூணாம் இடத்தில் சுக்கிரன், மகிழ்ச்சி, விருந்து, களியாட்டம், சுற்றுலா, குடும்பத்தில் இந்த மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது சில பேர் வந்து என்ன சொன்னால் நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தில் மூணாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால், மூணாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அவங்க கண்டிப்பாக வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில் நல்லா மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எவன் என்னன்னு போனாலும் சரி எனக்கு அதை பற்றி கவலை, நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படிம்பாங்க. அவர்களுக்கு தேவையானதை வந்து கரெக்டாக சாப்பிட்ருவாங்க. குடும்பத்தோடு வந்து வருடம் ஒரு முறை ஃபேமிலியோடு வந்து என்ன சொன்னால் இந்த மூணாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் குடும்பத்தோடு சுற்று சுற்றுலா என்று சொல்லக்கூடிய ஒரு, அது என்ன இன்ப சுற்றுலா கிடையாது, இந்த சுற்றுலா என்ன சொல்கிறாங்கன்னா ஆன்மீக சுற்றுலா கண்டிப்பாக போயிடுவாங்க. அங்கே போய் குழந்தை குட்டிகளோடு சந்தோஷமாக சாப்பிட்டு அங்கே ரூம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு தரிசனத்தை பண்ணி கொண்டு வரக்கூடிய ஒரு நபராக இந்த மூணாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பார். மூணாம் இடத்தில் சுக்கிரன் சுக்கிரன் இருக்கின்ற இடம் விரயம் தானே. அந்த விரயம் அது ஆன்மீக வீடாக என்ன சொன்னா காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா ஆன்மீக சுற்றுலா வந்து கண்டிப்பாக போவாங்க. அங்கே நல்லா செலவழிப்பாங்க, ஃபைனாக இருப்பாங்க. அதற்கடுத்து மூணாம் இடத்தில் குரு. மூணாம் இடத்தில் குரு இருந்தால் தங்க நகை சேரும். மூணாம் இடம் என்பது காது, அணிகலன்கள் போடக்கூடிய இடம் இருக்கும். ஆசை அதிகம். மூணாம் இடத்தில் குரு இருந்தால் ஆசை அதிகம். குடும்பத்தை வழிநடத்தும் வழிநடத்தும் சகோதர சகோ சகோ குடும்பத்தை வழிநடத்துவாங்க. சகோதர சகோதரி குடும்பத்தையும் வழிநடத்தி கொள்ளுவதற்குண்டான திறமை வந்து இந்த மூணாம் இடத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அக்கா தங்கச்சிகளுடைய வீட்டில் போய் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு வழிகாட்டுதலாகவும் அந்த வீட்டை வந்து வந்து ஒரு சரி பண்ணி கொண்டு போகக்கூடிய தன்மைகளையும் இவங்க இருப்பாங்க. இது மூணாம் இடத்து குருவுடைய பலன். அதுக்கடுத்து மூணாம் இடத்தில் பிறந்த புதன் இருந்தால் சிறந்த எழுத்துப்பூர்வமான கல்வி, அதாவது ரைட்டிங் கெப்பாசிட்டி இருக்கும். மூணாம் இடத்தில் புதன் இருந்தால் இரட்டை சிந்தனை இருக்கும். இடைத்தரகர் வேலை பார்ப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். கமிஷன் வாங்கக்கூடிய ஒரு தன்மை உடையவராக இருப்பார் மூணாம் இடத்தில் புதன் இருக்கிற காரணத்தினால. மூணாம் இடத்தில் செவ்வாய் எதிரிகளுக்கு அச்சத்தை கொடுக்கக்கூடிய தன்மையாக இருப்பார். மூணாம் இடத்தில் வந்து செவ்வாய் என்பது எதிரிகளுக்கு அச்சத்தை கொடுத்துருவாங்க. அவன் பார்த்தாலே இவன் கூட எதுக்கு வேண்டாயா சரியான அப்போ இந்த தெரியும், எதிரிகளுக்கு அச்சத்தை கொடுப்பாங்க. போராடி மேலே வரக்கூடிய நபராக இருப்பார் மூணாம் இடத்தில் செவ்வாய். நெருக்கடி நெருக்கடி காலத்திலும் நெருக்கடி காலத்தில் கூட வந்து என்ன சொன்னாங்க, அந்த மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்க நல்ல வெற்றியை பெற்று விடுவார்கள். அது அவர்களுடைய இயற்கை சுவாபம். அதனால் இதெல்லாம் வந்து நூறு பெர்சன்ட் உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் உண்மையே. இந்த நூறு பெர்சன்ட் உண்மைன்னா நம்ம ஜோதிடத்திற்கு வந்து என்ன சொன்னோன்னா ஒவ்வொரு கிரகங்கள் எங்கே இருந்தால் என்ன பலன் கொடுக்கணும்னு நம்ம தெரியணும். அது தெரியாமல் வந்து என்ன சொன்னால் நம்ம எந்த செயல்பாடும் பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. தெரிஞ்சு வச்சால் என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக நன்றாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் படித்து பாருங்கள். இந்த ராகு கேதுகள் இருக்கின்ற திசையை வந்து கனெக்ட் பண்ணிக்கிடுங்க. அந்த திசைக்கு திசையில் வந்து என்ன சொன்னால் அந்த ரோடு வந்து என்ன சொல்கிறான்னா ராகு கேதுகள் இருக்கின்ற தெரு இது கரெக்டாக இருக்கணும். இருந்தால் அந்த வீட்டுக்கு அந்த வீட்டில் அந்த மாதிரி இடங்கள்ல நமக்கு வீடு அமைஞ்சிருச்சு, வீடு கட்டியிருக்கோன்னா நீங்கள் கரெக்டாக ஜாதக ரீதியாக செட் ஆகிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ ராகு ராகுவோ கேதுவோ மேசத்தில் இருந்தால் கிழக்கு மேற்கான தெருவாக இருக்கும். ராகு ரிஷபத்தில் இருந்தாலோ கேது ரிஷபத்தில் இருந்தாலோ அவர்களுக்கு தெற்கு வடக்கு வாசல்கள் இருக்கும், தெற்கு வடக்கு ரோடாக இருக்கும். ராகு கேது மிதுனத்தில் இருந்தால் மிதுனத்தில் இருந்தால் மேற்கு கிழக்காக இருக்கும், மேற்கு கிழக்காக இருக்கும். அப்போ என்ன சொன்னான்னா முதல் இது மேசத்தில் ராகு இருந்தாலோ கேது இருந்தாலோ கிழக்கு மேற்கு. அதற்கடுத்து ரிஷபத்தில் இருந்தால் தெற்கு வடக்கு. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மேற்கு கிழக்கு. அதற்கடுத்து வந்து கடகத்தில் இருந்தால் வடக்கு தெற்கு. இவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. ரொம்ப ஷார்ட்டாக வந்து கிள இந்த திசைகளை வந்து லக்க ராசி ரீதியாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்படித்தான் இருக்கும். இதை மீறி மாறி இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. எப்பயுமே ராகு கேதுக்கு தான் நம்முடைய வாழ்க்கையின் வழிகாட்டி, ஒளி விளக்கு என்பது எனக்கு தெரிந்த உண்மை. உங்களுடைய ராகு கேதுகள் இருக்கின்ற இடத்தின்படி உங்களுடைய வீடு இருக்கிறதா, அந்த திசை நீங்கள் கீழே இறங்கணுன்னா அந்த இது அமைப்பு இருக்கிறதா, இருந்தால் அந்த வீட்டில் இருக்கின்ற காலம் வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் ஜாதகம் நூறு பெர்சன்ட் ஃபங்க்ஷன் ஆகும். எதிர் திசையில் இருந்தால் போராட்டம் இருக்கும் என்று கூறி பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக எல்லாரும் பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், டென்ஷன் ஆகாதீங்க. காரணம், டென்ஷன் ஆனால் திரும்ப வந்து ஒருத்தருடைய முகத்தை நம்ம வந்து பார்க்க முடியாது, கஷ்டம்தான் வரும். அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா ஒரு விஷயத்துக்காக போகும்போது நம்ம வந்து என்ன சொன்னோன்னா வந்து மனசு சங்கடமாக இருக்கும். அதனால் எல்லோரும் எதுக்கு இந்த அட்வைஸை சொல்கிறேன்னா, சமீப காலமாக நிறையா பேர் வந்து அதிகமாக கோவப்படுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க. எதுக்கு தெரியுமா? ஒரு பொருளை வந்து நம்மகிட்ட ஒரு அறிவையும் ஒரு செழுமையும் நம்மகிட்ட வாங்குவதற்கு கண்டிப்பாக நீங்கள் பணிஞ்சு தான் ஆகணும். எனக்கு சொல்லுவாங்க, நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கணும் அப்படின்ட்டு. என்கிட்ட ஒரு ஒரு விஷயமா கேட்க வருவாங்க. அந்த நேரத்தில் எனக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அவர்கள் வந்து தேவையில்லாத ஒரு சந்தேகத்தை வந்து அவர்கள் எழுப்புவார்கள். நான் வந்து டக்குன்னு வந்து என்ன சொன்னேன்னா, நீங்கள் வந்து நாம் வந்து டக்குன்னு என்ன செய்வோம், இப்போதைக்கு சொல்ல முடியாதுன்றோம். அப்போ என்ன செய்வாங்க தெரியுமா, உங்களுக்கு பொறுமை இல்லை அப்படிம்பாங்க. ஆமாம், என்கிட்ட வந்து என்ன சொன்னேன்னா ஒரு அறிவை வந்து பெறுவதற்கும் என்கிட்ட பத்து நிமிஷம் பேசுவதற்கும் வந்து நீங்கள் கேட்ட உடனே பேசுவதற்கு எனக்கு வந்து வாய்ப்புகள் இருக்காது. நான் இப்போ வந்து இந்த இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிற நேரம் மணி ஆறு ஐம்பத்தஞ்சு. இதுக்கு பிறகு நான் எடுத்து வச்சுட்டு என்ன சொன்னேன்னா ஒன்றரை மணி நேரம் வீட்டுக்கு பிரயாணம் பண்ணணும். பிரயாணம் பண்ண போகிற நேரத்தில் ஒருத்தருக்கு ஜாதகம் சொல்லிட்டு போகணும். ஒம்பதரை மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு என்ன சொன்னேன்னா வந்து சாப்பிட்டுட்டு வந்து என்ன சொன்னால் ஒரு ஒரு ஜாதகம் சொல்லணும். இந்த மாதிரி டைட்னஸ் ஒர்க்கு, டென்ஷன். காரணம் வந்து என்ன சொன்னான்னா தொழிலுடைய ஒரு வலிமை அப்படி இருக்கிறதுனால இப்படியெல்லாம் நம்ம இருக்க வேண்டியது இருக்குது. உங்களுக்கும் எனக்கும் பேச வேண்டிய சந்தர்ப்பமோ என்னிடமிருந்து நீங்கள் ஆகுதியை பெற வேண்டிய விதி உங்களுக்கு இருக்கணும், எனக்கு அது கொடுக்க வேண்டிய விதி இருக்கணும். அது இறைவன் தான் அந்த விதியை உருவாக்கணுமே தவிர நானும் நீங்களும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நினைத்தபடி நினைத்த காரியத்தை பேச முடியாது. அது நமக்கு அந்த சம்பந்தம் இருக்கணும், இல்லைன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavan JeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.